இன்றைக்கி நாம் பார்க்கறது பிள்ளைத்தமிழ். பாட்டுடை தலைவனையோ பாட்டுடை தலைவியையோ தனது உள்ளம் கவர்ந்த பிள்ளமை பிராயத்தாராக எண்ணி போற்றி பத்து பருவங்களாக வகுத்து பாடுவது பிள்ளைத்தமிழ். பாட்டுடை தலைவனையோ பாட்டுடை தலைவியையோ தனது உள்ளம் கவர்ந்த பிள்ளமை பிராயத்தாராக எண்ணி போற்றி பத்து பருவங்களாக வகுத்து பாடுவது பிள்ளைத்தமிழ். பிள்ளைத்தமிழ் ஆண்பார் பிள்ளைத்தமிழ் என்றும் பெண்பார் பிள்ளைத்தமிழ் என்றும் இருவகைப்படும். பிள்ளைத்தமிழ் ஆண்பார் பிள்ளைத்தமிழ் என்றும் பெண்பார் பிள்ளைத்தமிழ் என்றும் இருவகைப்படும். A poem describing the various stages of childhood of two kinds, ஆண்பார் பிள்ளைத்தமிழ் பெண்பார் பிள்ளைத்தமிழ் என ஆங்கிலத்தில் கூறப்படுவது பிள்ளைத்தமிழ். A poem describing describing the various stages of childhood of two kinds, ஆண்பார் பிள்ளைத்தமிழ் பெண்பார் பிள்ளைத்தமிழ் என ஆங்கிலத்தில் கூறப்படுவது பிள்ளைத்தமிழ். தற்போது பிள் உள்ள பிள்ளைத்தமிழ் இலக்கியங்களின் எண்ணிக்கை நூற்றி ஐந்து. தற்போது உள்ள பிள்ளைத்தமிழ் சிற்றிலக்கியங்களின் எண்ணிக்கை நூற்றி ஐந்து. குளவி மருங்கினும் கிழவதாகும் என்பது தொல்காப்பியம் பொருளதிகார புறத்திணையியலில் பாடான் பாட்டு பாடான் பாட்டில் இடம்பெற்றிருக்கு. குளவி மருங்கினும் கிழவதாகும் என்பது தொல்காப்பியம் தொல்காப்பியம் பொருளதிகார புறத்திணையியல்ல பாடான் பாட்டில் இடம்பெற்றிருக்கிறது. குளவி பருவத்தும் காம பகுதி பாடப்பெறும் என்பவர் இளம்பூரணார். குளவி மருங்கினும் கிளம் கிழவதாகும் அப்படிங்கிற நூற்பாக்கு இளம்பூரணார் சொல்கிற கருத்து குளவி பருவத்தும் காம பகுதி பாடப்பெறும் அப்படிங்கிறது. அதுவே குளவி மருங்கினும் கிழவதாகும் அப்படிங்கிறதுக்கு நச்சினார்க்கினியார் சொல்லக்கூடிய உரை என்னன்னா குளவி பருவத்தும் காம பகுதி உரியதாகும். குளவி பருவத்தும் காம பகுதி உரியதாகும் என்பவர் நச்சினார்க்கினியர். இளமை வேந்தர் நலம் வேட்ட வளம் மங்கையர் வகையறைத்தன்று என பிள்ளைத்தமிழ் இலக்கணத்தை கூறும் நூல் புறப்பொருள் வெண்பா மாலை. இளமை வேந்தர் நலம் வேட்ட இளமைந்தர் நலம் வேட்ட வள மங்கையர் வகையறைத்தன்று என பிள்ளைத்தமிழ் இலக்கணத்தை கூறும் நூல் புறப்பொருள் வெண்பா மாலை. இளமைந்தர் நலம் வேட்ட வள மங்கையர் வகையறைத்தன்று என பிள்ளைத்தமிழ் இலக்கணத்தை கூறும் நூல் புறப்பொருள் வெண்பா மாலை. மக்களில் சிறந்தோரை குளவி பருவத்தினராக எண்ணி பாடும் மரபை நச்சினார்க்கினியார் விளக்கும் முறை மக்கற் குளவியாகிய ஒரு மருங்கே கொள்க. மக்களில் சிறந்தோரை குளவி பருவத்தினராக எண்ணி பாடும் மரபை நச்சினார்க்கினியர் விளக்கும் முறை மக்கற் குளவியாகிய ஒரு மருங்கே கொள்க. பக்தி இலக்கியங்களில் மிகுதியான பிள்ளைத்தமிழ் இலக்கிய இலக்கியத்தை பாடியவர்கள் ஆழ்வார்கள். பக்தி இலக்கியங்களில் மிகுதியான பிள்ளைத்தமிழ் இலக்கியத்தை பாடியவர்கள் ஆழ்வார்கள். மன்னு புகழ் கௌ.